இந்த வெல்லப்பாகு ப்ரீ மிக்ஸ், இது வந்து ரெடி மிக்ஸ் வெல்லம், அது வந்து எப்படி நம்ம வந்து பண்ணலாம், அது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். வெல்லப்பாகு வெல்லம் ப்ரீ மிக்ஸ் எப்படி. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனலில் இருக்கிற எல்லாமே இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் தான், அதில் சந்தேகமே இல்லை. இப்போ என்ன அப்படின்னாக்கா, ஆடி மாதம் பிறந்துருச்சுனாலே பண்டிகைகள் நிறைய வரும். அந்த பண்டிகைகள் போது நம்ம நிறைய பாயசம் பண்ணுவோம். அதுக்கு வந்து நிறைய வந்து வெல்லம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வெல்லத்தை வந்து கரைச்சி ஒரு பாகு மாதிரி பண்ணிட்டு அதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா ஒரு 3 மாதம் ஆனாலும் அது வந்து ஒன்றுமே ஆகாது. அதை வேணுங்கிற போது அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு பாயசம் பண்ணுறதுக்கு. இது வந்து ஏன் இப்போ இந்த இதெல்லாம் போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிற போது கொஞ்சமாக எடுத்து வந்து பாயசம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பாயசமாக அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் அந்த வரப்போகிற வீடியோஸை வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த வெள்ளைப்பாகை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து வீடியோஸ் நான் போடுறேன். இப்போ அந்த வெள்ளைப்பாகு ப்ரீமிக்ஸ், இதுக்கெல்லாம் ஒரு ப்ரீமிக்ஸா அப்படின்லாம் கேட்காதீங்க, அப்படி கிடையாது. இது வந்து ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெள்ளைப்பாகை நம்ம ரெடி பண்ணி வைப்போம். இது பார்த்தீங்கன்னா இதில் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து இந்த பாத்திரத்தில் போடுவோம். இது வந்து நம்ம பாகு வந்து காய்ச்சி சும்மா நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தான். அதனால இதை அளக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நமக்கு ஓரளவுக்கு ரேண்டமாக எவ்வளோ வேணுமோ அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அது ஒரு 3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், பாட்டிலில் போட்டுட்டு அப்பப்போ ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஒரு பாயசம் அந்த மாதிரி பண்ணும்போது டக்குன்னு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ இந்த வெள்ளத்துலேருந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோ, ரொம்ப வேண்டாம். சும்மா லைட்டாக அப்படி வெள்ளம் மூழ்கிற அளவுக்கு அப்படி இருந்ததுன்னா போதும், அவ்வளோதான். இது பாருங்க, ஜஸ்ட் வெள்ளம் நனையிற அளவுக்கு தான். இதை நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் காய்ச்சிருவோம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த வெல்லம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா வந்து கரையட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து நல்லா கொதிச்சுதுன்னா போதும். நுர வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நுர வர மாதிரி கொதிச்சுதுன்னா போதும், அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். ஆறுனா இது கொஞ்சம் கெட்டியாகும், கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ நான் இதை ஆற வச்சு வைக்கிறேன். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகு நல்லா ஆறி போயிடுத்து நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா வேணுங்கிற போது வந்து பாயசம் பண்ணும்போது அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த பாட்டிலில் போட்டு வைக்க போகிறேன்.
அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வெள்ளைப்பாகு வந்து பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாயசம் பண்ணும்போதோ இல்லை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஏலக்காய் அந்த மாதிரி நான் எதுவுமே போடல, வெறும் வெல்லம் மட்டும்தான் போட்டு அப்படியே வந்து ஒரு பாகு வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். அப்படியே தேன் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த வெல்லம் வந்து சுத்தமான வெல்லம். இது வந்து கொஞ்சம் ஆர்கானிக் வெல்லம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல வெல்லம். அதனால் இதில் வந்து ஒன்றுமே தூசி கீசி எதுவுமே இருக்காது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வடிகட்டி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகு ரெடியாக எடுத்து பாருங்க. இப்போ நமக்கு வந்து ஆடி மாதம் பிறந்தாலே உங்களுக்கு வந்து நிறைய விசேஷ நாள், பண்டிகை நாள் வரும். அடிக்கடி நம்ம வந்து பாயசம் பண்ண வேண்டி வரும். ஸோ இதை வச்சு நம்ம வெவ்வேறு பாயசம் வந்து பண்ணலாம். வெல்லம் போட்டு பண்ணுற எல்லா பாயசத்துக்கும் இந்த மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாட்டிலை போட்டு மூடிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பாட்டில்னு கூட நிறைய கூட பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் பண்ணி வச்சுட்டா 2-3 மாதத்துக்கு கூட அது வந்துட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அடுத்து பொங்கல் வரைக்குமே நிறைய ஃபெஸ்டிவல் வரும். ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதோட ஜனவரி பொங்கல் வரைக்குமே நிறைய பண்டிகைகள் வரும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக சமைக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, டைம் இருக்குது, நம்ம வந்து நார்மலாக சமைக்கலாம்னா இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி உள்ளதை வந்து சிறப்பெல்லாம் பண்ணி வச்சுக்கிறது எதுக்குன்னா, இது ரொம்ப வேலைக்கு போகிறவங்க, ஆனால் வந்து நம்ம எல்லாம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் நான் மெயினாக இதை போடுறேன். அல்லது கொஞ்சம் வந்து வயசானவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா வயசானவங்க அவங்களும் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அல்லது கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக இருந்து நீங்கள் வயசானவங்கள இருந்து உங்களால் பண்ண முடியும்னா உங்களோட வந்து பொண்ணுக்கோ மாட்டு பொண்ணுக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களும் வந்து நல்லா வந்து இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ வந்து இந்த வெள்ளைக்கரைசல் வச்சு நம்ம எப்படி வந்து பாயசம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வந்து இது வந்து வரும். இது வந்து டீட்டெயில்டாக இருக்கும் அந்த வீடியோவில். இது வந்து பாசிப்பருப்பு போட்டு ஒரு பருப்பு பாயசம், அதோட ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு பங்கு ப்ரீமிக்ஸ்க்கு ஒரு பங்கு வெள்ளைப்பாகு எடுத்துட்டேன். அதை வந்து கொஞ்சம் வெந்நீரில் நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் போட்டு நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா, ஏற்கனவே முந்திரியெல்லாம் திராட்சைலாம் தாளிச்சு வேறு கொட்டிட்டோம். அதில் வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த வெள்ளைப்பாகையும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படி கலரணும் அப்படின்னாக்கா முடிஞ்சு போச்சு. நம்ம சீக்கிரமாக அந்த பாயசம் பண்ணிடலாம். அடுத்த வீடியோ
இது எல்லாருக்குமே வந்து நல்லா யூஸ் ஆகும். இப்போ இந்த வெள்ளைப்பாகு வச்சு நம்ம வந்து பாயசம்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அதையும் நான் வந்து பண்ணி காமிக்கிறேன். அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ பார்த்த இந்த வெள்ளைப்பாகு அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பண்ணிவிட்டு அவங்களும் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்குமே. இப்போ பார்த்த இந்த வெள்ளை கரைசல் ப்ரீமிக்ஸ், அதாவது நம்ம பாயசத்துக்கு ஈவன் சக்கரை பொங்கல் கூட இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து பாயசத்துக்கெல்லாம் போகிற வெள்ளை கரைசல் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கும் ஒரு ப்ரீமிக்ஸ் அப்படின்னு தான் நான் பேர் வச்சுருக்கேன், வெல்லம் ப்ரீமிக்ஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் கிழமை விசேஷ நாளில் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பேரண்ட்ஸ் எங்கேயாவது வந்து தள்ளி இருப்பாங்க, அதாவது அவங்க வந்து தனியாக இருப்பாங்க, தள்ளி இருப்பாங்க, நம்மளால போய் இருக்க முடியாது அப்படின்னு இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வயசானவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வந்து சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ண எல்லாம் நினைப்பாங்க. பட் ரொம்ப கொஞ்சமாக பண்ணி கொஞ்சமாக சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க ஒரு சிலர் வயசானவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்து போட்டு கொஞ்சமாக பாயசம் நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு வச்சுட்டு அவங்களும் ஒரு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு ரொம்ப திருப்தியாக இருப்பாங்க. அது மாதிரி வேலைக்கு போய் ரொம்ப பிஸியாக இருக்கிற ஒரு பொண்ணுங்களோ இல்லை டாக்டர் இன்லாஸோ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான்லாம் இப்போ நான்லாம் சர்வீஸில் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப வந்து அந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு வசதி இல்லை, யூடியூப்பில் பார்த்து பண்ணுற அளவுக்கோ இந்த ப்ரீமிக்ஸ்லாம் பண்ணி பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரியாத விஷயங்கள். ஸோ அப்போல்லாம் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம ஆஃபீஸ் போகிற போதெல்லாம் இவ்வளோ இது பண்ணியிருக்கோம், இந்த மாதிரிலாம் நமக்கு அப்போவே தெரிஞ்சிருந்தால் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்குமே அப்படின்னு நான் இப்போ நினச்சி பார்க்குறேன். பட் இப்போ நான் ரிட்டையர் ஆனதால நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். இப்போ நான் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்த இந்த வெல்லப்பாகு ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.